ஓகே, வணக்கம் மாணவர்களே. இங்கிருந்து கரெக்டாக நூற்றி ஐம்பத்தி எட்டு நாட்கள் மட்டுமே இருக்கிறது. எதுக்கு சார் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு TNPSC GROUP four எக்ஸாமுக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், எக்ஸாம் வந்து ஆல்ரெடி கால்ஃபர் பண்ணிட்டாங்க. பதிமூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்னு. ஓகேங்களா சார்? இதுதான் சார் என்னுடைய லாஸ்ட் அட்டம்ப்டாக நினச்சி நான் படிக்கிறேன். நான் வேலைக்கு போனால் தான் சார் என்னுடைய ஃபேமிலியோட சுச்சுவேஷனை மாற்ற முடியும். நான் ரொம்ப நாளாக டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்காக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன் சார். நான் நான் தனியார் நிறுவனத்தில் ஒரு குறைவான ஊதியத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன் சார். அதுலேருந்து மீண்டு ஒரு நல்ல அரசு வேலைக்கு போகணும் சார். ஸோ நான் என் ஹஸ்பண்டுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும், என் குழந்தைங்களுக்காக நான் அரசு வேலைக்கு போகணும், என்னோடய பேரண்ட்ஸுக்காக நான் அரசு வேலைக்கு போகணும். ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த அட்டம்ப்டை நான் கிளியர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற லட்சியத்தோடு படிச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் கவனமாக பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? ஓகே, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம். இது ஒரு அரசு அதிகாரியாக பணியாற்றிய பணி பெற்றவருடைய ஒரு ஃபோட்டோ. ஓகேங்களா? எதிர்வரக்கூடிய இந்த நூற்றி ஐம்பத்தி எட்டு நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா, அடுத்து வரக்கூடிய இந்த நூற்றி ஐம்பத்தி எட்டு நாட்களை நீங்கள் சரியாக பயன்படுத்திட்டீங்கன்னா அடுத்த ஆண்டு டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸ் முன்னாடி இதே மாதிரி நீங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கலாம். ஓகேங்களா? இந்த ஃபோட்டோவில் இடம்பெற போவதும் இடம்பெறாமலே போவதும் இந்த நூற்றி ஐம்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் செய்ய போகிறதுல தான் இருக்குது. முடிவு உங்கள் கையில். ஓகேங்களா? ஓகே, இதுக்காக நாங்கள் அனௌன்ஸ் பண்ணக்கூடிய பேட்ச் தான் state topper G S and maths batch ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஓகேங்களா? இந்த பேட்சோட நேம்லேயே வந்து உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் சொல்லியிருக்கோம், state topper G S and maths batch அப்படின்னு. ஓகேங்களா? ஏன்னா தமிழ் வந்து எல்லாருமே படிச்சிருவாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி படிக்கிற இருபது லட்சம் பேருமே தமிழ் வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் நைன்ட்டி ஃபைவ் ப்ளஸ்ஸை வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருத்தவங்க ஜாப்புக்கு போகிறதும் ஒருத்தவங்க ஸ்டேட் ஃபஸ்ட் ஆக போகிறதையும் டிட்டர்மின் பண்ணக்கூடியது எதுன்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா ஜிஎஸ் மேக்ஸ் தான். யார் ஒருத்தவங்க ஜிஎஸ்ஐயும் மேக்ஸையும் சரியாக பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து அரசு வேலையில் இப்போ வரையும் இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான ஒரு முழுக்க முழுக்க நூற்றி ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு நாளைக்கான ஒரு ஸ்டடி பிளான் பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. ஓகேங்களா? சரி, ஓகே சார், நான் இப்போ இதுக்கு முன்னாடி படிச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனால் இடையில வந்து கேப் போட்டுட்டேன், அதனால் எனக்கு ஒரு கன்சிஸ்டன்சி போச்சு. அப்படிப்பட்ட மாணவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை சார் நான் புதுசாக தான் படிக்க போகிறேன் அப்படிப்பட்ட மாணவர்களாக இருந்தாலும் சரி, இந்த வீடியோ பதிவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு ஜிஎஸ் இப்படி தான் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். இதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நாங்கள் வந்து கேரண்டி. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நான் ஜிஎஸ் படிக்க போகிறேன், மேக்ஸ் படிக்க போகிறேன் அப்படின்னா தயவு செய்து ஸ்மார்ட்டாக படிங்க. அது என்ன சார் ஸ்மார்ட்டாக படிங்க அப்படின்னா, இப்போ நான் இப்போ திடீர்னு டிஎன்பிஎஸ்சி படிக்க போகிறேங்க, நான் நூற்றி ஐம்பத்தெட்டு நாள் இருக்குது, நான் படிக்க போகிறேன்ட்டு எடுத்தோன்னே ஜாகிரஃபியோ எடுத்தோன்னே சயின்ஸோ வச்சுட்டு இப்போ எடுக்கக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஜாகிரஃபியில் அஞ்சு மார்க்கு, சயின்ஸில் அஞ்சு மார்க்கு, அந்த மாதிரி லெஸ் மதிப்பெண் உள்ள மதிப்பெண்ணை ஃபஸ்ட்டில் எடுக்காமல் ஃபஸ்ட்டுலேயே சிலபஸை நமக்கு அதிக மதிப்பெண் கொடுக்கக்கூடிய பவர்களை ஈஸியாக கவர் பண்ண பார்க்கணும். அப்படி நீங்கள் கவர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஸ்மார்ட்டாக எளிமையாக நீங்கள் மதிப்பெண் வந்து ஸ்கோர் பண்ணலாம். அதுதான் ஸ்மார்ட் டெக்னிக். ஸோ அது எப்படி படிக்கணும் எல்லாமே நான் உங்களுக்கு ஒரு ஸ்டடி பிளானாகவே நான் கொடுத்துருக்கேன். இந்த ஸ்டடி பிளானை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு முழுமையாக அந்த ஸ்மார்ட் டெக்னிக் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கவர் பண்ணலாம். ஓகேங்களா?
ஓகே, இப்போ அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இது உங்களுடைய ஃபஸ்ட் அட்டம்ப்டாக இருந்தாலும் சரி, இல்லை செகண்ட் அட்டம்ப்டாக இருந்தாலும் சரி, இல்லை தேர்ட் அட்டம்ப்டாக இருந்தாலும் சரி, இதுதான் உங்களுடைய கடைசி அட்டம்ப்டாக நினச்சி படிங்க. இதுக்கப்புறம் இன்னொரு அட்டம்ப்ட் இருக்குது, குரூப் டூவில் பார்த்துக்கலாம், அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம் இப்படிங்கிற எண்ணத்தோடு நீங்கள் படிச்சிங்கன்னா அப்படியே ஓடி போயிருங்க. ஓகேங்களா? இந்த நூற்றி ஐம்பத்தெட்டு நாள் இந்த இந்த எக்ஸாமில் நான் போயே ஆகணும், இதுதான் என்னுடைய லட்சியம், இதுதான் என்னுடைய கடைசி முயற்சி அப்படின்னு நினச்சி படிங்க. அப்போ மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நான் எப்பவும் சொல்கிறது தான், நம்மளுடைய எண்ணம் உயர்வாக இருக்கும்போது உழைப்பு அதை விட பெரிதாக இருக்க வேண்டும் அப்படின்னு. அப்போ இந்த வருஷம் நீங்கள் கிளியர் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கான உழைப்பை நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த வருஷம் கிளியர் பண்ணணும்னு நினச்சா மட்டும் போதாது. ஸோ அதுக்கு நீங்கள் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இந்த நூற்றி ஐம்பத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிறது ஒரு தவ வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டுமே இது நூறு சதவீதம் சாத்தியம். ஓகேங்களா? ஓகே ஓகே இப்போ நம்ம இந்த பேட்சோட லட்சியமாக எதை வச்சுருக்கோம் அப்படின்னா GS +MATHSல நூற்றுக்கு நூறு லட்சியமாக வச்சுருக்கோம். அதுவே நிச்சயமாக வச்சுருக்கோம். இதுவரையும் டிஎன்பிஎஸ்சி வரலாற்றில் இரநூறுக்கு இரநூறு கொஸ்டின்ஸ் இதுவரையும் போட்டதே இல்லை. இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் வரும், சார் இதுவரையும் யாருமே போட்டதே இல்லை, அப்போ என்னால் எப்படி சார் அந்த இரநூறுக்கு இரநூறு மதிப்பெண்ணை வந்து எடுக்க முடியும், நீங்கள் என்ன சார் எங்களை எங்களை மோட்டிவேட் பண்ணுறங்கிற பேரில் எங்களை வந்து தப்பாக கைட் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பீங்க. இது வந்து இதுக்கான பதிலை நான் உங்களுக்கு சொல்ல முடியாது இல்லையா? ஒரு மூன்று மகான்கள் இடத்துல வந்து கேட்கலாம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு திருவள்ளுவர்கிட்ட போய் கேட்போம். ஐயா திருவள்ளுவரே, நான் வந்து இந்த வருஷம் வந்து GS +MATHSல நூற்றுக்கு நூறு எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன், இது முடியுமா அப்படின்னு கேட்டால் திருவள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். இதுவரையும் வரலாற்றில் விதிப்படி கடவுளே நினைச்சாலும் இரநூறுக்கு இரநூறு மதிப்பெண் எடுக்க முடியாதுங்கிற ஒரு கண்டிஷன் இருந்தாலும் கூட நீ உன் உடலை வருத்தி நீ உழைப்பை போடு, நிச்சயமாக அது முடியும் அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றாரு. ஓகேங்களா? அப்போ இர நூற்றுக்கு நூறு அப்படிங்கிறது நிச்சயமாக முடியும். விதியிலே ஒன்று இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் கூட நீங்கள் உழைச்சிங்க அப்படின்னா, உங்களோட உடலை வருத்தி உழைச்சிங்க அப்படின்னா நிச்சயமாக முடியும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. சரி, அடுத்து ஒரு மகன் சுவாமி விவேகானந்தர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, நீ எதை நினைக்கிறாயோ அதுவா ஆகிறாய், நீ உன்னை வலிமை உடையவன் என்று நினைத்தால் வலிமை படைத்தவன் ஆவாய், உன்னால் சாதிக்க இயலாத காரியம் என் ஒன்று இருப்பதாக ஒருபோதும் கருதாதே. ஏன் என்னால் இரநூறுக்கு இரநூறு எடுக்க முடியாது, ஆ ஏன் எடுக்க முடியாதுன்னு கேளுங்களேன். இரநூறுக்கு இரநூறு டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்லேருந்து எடுக்க போகிறாங்க, அவங்க அவுட் ஆஃப்லாம் போக போகிறது கிடையாது. ஏன் என்னால் எடுக்க முடியாதுன்னு கேள்வி கேட்டுட்டு என்னால் இது முடியும் அப்படின்னு நினச்சி படிங்க. இதை தான் சுவாமி விவேகானந்தர் வந்து சொல்கிறார். அடுத்து நம்முடைய அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்கிறான்னு பார்க்கலாமா? நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை, நீ எண்ணுவது விண்மீனாக இருந்தாலும் உன் உழைப்பால் நீ எண்ணுவது உன்னை வந்து சேரும். நமக்கு இங்கே விண்மீன் அப்படிங்கிறத டிஎன்பிஎஸ்சி ஜிஎஸ்ல நூற்றுக்கு நூறு விண்மீனாக வச்சுக்கலாமா? இது ஒரு மிகப்பெரிய இலக்கு தான். ஓகேங்களா? கீழே நின்றுக்கிட்டு வானத்தில் இருக்க விண்மீனை தொட முடியுமா அப்படின்னு கேட்டால் கஷ்டம்தான். ஆனால் அப்துல் கலாம் ஐயா என்ன சொல்றாரு அப்படின்னா முடியும் அப்படின்னு சொல்றாரு. எப்போ சார் அப்படின்னா உன்னுடைய கடின உழைப்பால். அப்போ இங்கே எல்லாருமே சொல்லக்கூடியது என்ன சார் அப்படின்னா உழைப்பு, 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 உடல் வருத்தி உழைங்க. ஓகேங்களா? நூற்றி ஐம்பத்தெட்டு நாட்கள் இருக்குது அப்படிங்கும்போது தூக்கத்தை தூக்கத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்க, நேரத்தை வீணடிக்காதீங்க, நேரம் கிடைக்கலன்னு சொல்லாதீங்க, கிடைக்கிற நேரத்தெல்லாம் படிங்க. ஓகேங்களா? ட்ராவல் பண்ணுறப்ப படிங்க, ஒர்க் பண்ணுறப்ப படிங்க, சமைக்கிறப்ப படிங்க, எல்லா டைம் படிங்க. நான் இன்னும் சொல்ல போனால் விழித்து கொண்டு இருக்கிற நேரமெல்லாம் படித்து கொண்டே இருங்க. இந்த நூற்றி ஐம்பத்தெட்டு நாட்கள் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தீங்கன்னா ஜிஎஸ்ல நூற்றுக்கு நூறு நிச்சயமாக சாத்தியம். ஓகேங்களா? சரி, ஓகே.
இப்போ இந்த பேட்சை நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். நான் ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லியிருந்தேன், இது ஒரு முழுக்க முழுக்க ஸ்மார்ட்டாக தான் கொண்டு போக போகிறோம் அப்படின்னு. இப்போ ஸ்மார்ட் அப்படின்னா என்ன சார் அப்படிங்கிறதுக்கு பதில் இப்போ உங்களுக்கு கிடைக்கும் பாருங்களேன். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம மொத்தம் நாலு டார்கெட்டாக பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு டார்கெட் ஒன்றில் உங்களுக்கு வந்து எழுபது மதிப்பெண், ஜிஎஸ்ல மொத்தம் நூறு மதிப்பெண் இருக்கு இல்லையா, நூறில் எழுபது மதிப்பெண்ணை வெறும் ஒன்பது வாரத்தில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? முதல் ஒன்பது வாரத்தில் யூனிட் ஃபோர் இந்திய ஆட்சியலில் பதினைந்து மதிப்பெண் இருக்குது. யூனிட் சிக்ஸ் தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு, மரபு மற்றும் சமூக அரசியல் மாற்றத்தில் இருபது மதிப்பெண் இருக்குது. யூனிட் ஃபைவ் இந்திய பொருளாதாரம் மற்றும் தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகத்தில் இருபது மதிப்பெண் இருக்குது. யூனிட் ஃபோர் இந்திய புவியியலில் ஐந்து மதிப்பெண் இருக்குது. மேக்ஸில் ஆப்டிடியூட் பார்ட்டில் பத்து மதிப்பெண் இருக்குது. இது எல்லாத்தையும் சேர்த்திங்கன்னா எழுபது மதிப்பெண் கவர் ஆகுது. இந்த எழுபது மதிப்பெண்ணை முதல் ஒன்பது வாரத்தில் நம்ம கவர் பண்ண போகிறோம். ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்போ ஒன்பது வாரத்தில் நான் எழுபது மதிப்பெண் எடுக்கணும் அப்படின்னா சாதாரண மாணவரால் கண்டிப்பாக முடியாது. நீங்கள் சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா உங்களால் முடியும். நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நீங்கள் சாதாரண மாணவரா இல்லை சாதிக்க போகக்கூடிய மாணவரா அப்படின்னு. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து டார்கெட் டூவில் வந்து மீதம் இருக்கக்கூடிய யூனிட்ஸ் இருக்கு இல்லையா? இப்போ யூனிட் ஒன்னில் பாருங்களேன், இது சிலபஸ் அதிகம். சயின்ஸ் வந்து ரொம்ப வாஸ்டான சிலபஸ், ஆனால் அஞ்சே அஞ்சு மார்க் தான். அதே மாதிரி ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எமும் சிலபஸ் அதிகம், வெறும் பத்தே பத்து மார்க் தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி நமக்கு சிலபஸ் பெருசாக இருந்து மார்க் கம்மியாக இருக்கிறத பின்னாடி படிச்சிடலாம். ஏன்னா நமக்கு எழுபது மதிப்பெண் ஆல்ரெடி கவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நமக்கு டைம் நிறைய கிடைக்கும். அப்போ இந்த மாதிரி யூனிட்ஸை வந்து நம்ம கவர் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் மேக்ஸோடைய ரீசனிங் பார்ட், இது சிலபஸ் கம்மி, மார்க் அதிகம். அடுத்து வந்து ஆறு வாரத்தில் இந்த முப்பது மதிப்பெண்ணை நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கவர் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ நல்லா கவனிச்சுக்கோங்க, முதல் ஒன்பது வாரத்தில் எழுபது மதிப்பெண் கவர் ஆயிடுச்சு. அடுத்து ஆறு வாரத்தில் உங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா மீதம் இருக்க முப்பது மதிப்பெண் கவர் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு ரெண்டு வாரத்தில் உங்களுக்கு இதை ரிவிஷன் பண்ணுறோம். ஓகேங்களா? வா ஃபஸ்ட்டு வாரத்தில் அது ஃபுல்லாக ரிவிஷன், செகண்ட் வாரத்தில் இது ஃபுல்லாக ரிவிஷன். அடுத்து வந்து உங்களுக்கு ஒரு ஆறு வாரத்தில் பத்து முழு தேர்வு, வாரத்துக்கு ரெண்டு முழு தேர்வாக மொத்தம் பத்து முழு தேர்வு. பதினோராவது முழு தேர்வு T N P S C group four எக்ஸாமினேஷனை நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. ஸோ இதை நீங்கள் ஒரு கன்சிஸ்டன்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஷெடியூலை முடிச்சிடணும், அன்னன்னைக்கான ஷெடியூலை முடிக்கணும், அந்தந்த வாரத்து அந்த அந்த வார ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டை வந்து முழுமையாக அட்டன் பண்ணணும், தள்ளி போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு படிச்சிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரூப் ஃபோர் எக்ஸாம் உங்களுக்கு ஒரு வரமாக அமையும். ஓகேங்களா? ஓகே, இப்போ ஷெடியூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போ வந்து உங்களுக்கு இங்கேருந்து ஆரம்பிக்கும் போது பக்கத்தில் தான் இருக்குது ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதுனால ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு மட்டும் ரொம்ப சிலபஸ் கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா அன்றைக்கி நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறது வியாழக்கிழமை தான் அனௌன்ஸ் பண்ணுறோம். அப்போ வியாழன், வெள்ளி, சனி மூணு நாளுக்குள்ளே நீங்கள் என்ன படிக்கணுமோ அது மட்டும் தான் கொடுத்துருப்போம். அடுத்த வாரம் உங்களுக்கு வாஸ்ட்டு சிலபஸ் இருக்கும். ஓகேங்களா? இப்போ டெஸ்ட் ஒன்றில் பார்த்துட்டிங்கன்னா இந்திய அரசியலமைப்பின் அறிமுகம், அரசியலமைப்போட அட்டவணை, அரசியலமைப்பின் பகுதி, இது பாலிட்டி பார்ட்டில் உங்களுக்கு வரக்கூடியது. அடுத்து தமிழ்நாட்டின் வரலாறு, பண்பாடு மற்றும் சமூக அரசியல் மாற்றத்தில் ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி, இந்திய பொருளாதாரத்தில் திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக், தமிழ்நாட்டின் வளர்ச்சி நிர்வாகத்தில் தமிழ்நாட்டின் கல்வி, இதெல்லாம் சிலபஸில் இருக்கக்கூடியது தான். ஓகேங்களா? இப்போ இந்திய அரசியலமைப்பில் இந்திய அரசியலமைப்புன்னு இருக்குது பார்த்தீங்களா? பொருளாதாரத்தில் திட்டக்குழு மற்றும் நிதி ஆயோக் கொடுத்தோமா, தமிழ் தமிழ்நாட்டு வளர்ச்சி நிர்வாகத்தில் தமிழ்நாட்டின் கல்வி கொடுத்தோமா. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இதில் யூனிட் சிக்ஸில் வந்து ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சி பார்த்தோம் இல்லையா, இதை வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ சிலபஸில் உங்களுக்கு உள்ளதை அப்படியே ஒவ்வொன்றா வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து நம்முடைய பேட்சில் இருக்குது. இந்த பேட்சில் நீங்கள் எப்படி, இதோட டெமோ பேட்சில் நீங்கள் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இந்த டெமோ பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஒன்பது ஒன்பது நாட்கள் வரையும் உங்களுக்கு வந்து டெமோ தான் போகும். ஓகேங்களா? டெமோ வந்து உங்களுக்கு போகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து இந்த பேட்சில் நீங்கள் கண்டினியூ பண்ணிக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை சார் எனக்கு டெஸ்ட்டு மட்டும் போதும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த முப்பது தேர்வுகளுமே நாங்கள் ஃப்ரீயாக தான் கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? இந்த டெஸ்ட்டுக்கு மெட்டீரியல், ஓகேங்களா, video class, unit wise test இப்படின்னு உங்களை நாங்கள் கைட் பண்ணி கொண்டு போகிறது இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி இந்த ஷெடியூலை நாங்கள் முழுசாக உங்களுக்கு கவர் பண்ணி கொடுக்கறதுக்கு முழுக்க முழுக்க இலவசமாக டெஸ்ட்டு மட்டும் சண்டே சண்டே உங்களுக்கு ஃப்ரீயாக தான் அப்லோட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நான் தெளிவாக சொல்லிட்டேன். உங்களுக்கு ஒரு ஒன்பது நாட்கள் உங்களுக்கு டெமோ மாதிரி போகும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ஒன்பது தேர்வுகள் வந்து இதே மாதிரி போகும். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு இது ஃபுல்லாக முடிச்சிருவோம். அடுத்த ஆறு வாரம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து டார்கெட் டூ போகும். இந்த டார்கெட் ஒன்று டார்கெட் டூ முடிச்சதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட் வந்து ரெண்டு ரிவிஷன் டெஸ்ட் வந்து போகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பத்து முழு தேர்வு போகும். அதோட உங்களுக்கு வந்து TNPSC GROUP four எக்ஸாமே வந்துடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நாங்கள் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லியிருப்போம். அதாவது இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம பேட்சில் வந்து இன்னும் இன்னும் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து சொல்லுவோம். ஓகேங்களா? இப்போ இதை இதை வந்து உங்களுக்கு மேலாவில் தான் இருக்குது. பட் இதுக்குள்ளே வேர் டு ஸ்டடி இருக்கு இல்லையா? இப்போ ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சினா அது எங்கே படிக்கணும் எல்லாமே உங்களுக்கு பேட்சில் வந்து டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். பட் இந்த இதுதான் உங்களுடைய ஃபைனல் ஷெடியூல். ஓகேங்களா? இப்போ நிறைய பேர் நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன் சார், நான் வேலைக்கு போகிறேன் சார், என்னால் முடியுமா, எனக்கு வந்து சிலபஸ் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுங்களேன், அப்படியே ஓடி போயிருங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கு ஒரு எக்ஸாம், வேலைக்கு போகிறவங்களுக்கு ஒரு எக்ஸாம், ஃபுல் டைம் படிக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸாம், இன்ஸ்டியூட் போய் படிக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸாம் அப்படிலாம் கண்டக்ட் பண்ணல. எல்லாருக்கும் ஒரே எக்ஸாம் தான். அப்போ எல்லாரும் கூடயும் தான் நீங்கள் ஓட போகிறீங்க. ஓகேங்களா? அதுக்கு ஏற்றாப்புல நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த ஷெடியூலை நீங்கள் முடிக்க முடிஞ்சால் மட்டும்தான் உங்களால் வந்து இந்த வருஷம் ஜாப்புக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை வச்சுட்டு படிங்க. எனக்கு நேரம் கிடைக்கும் போது தான் படிப்பேன், எனக்கு கிடைக்கிற நேரத்தில் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மட்டும்தான் படிப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் தூக்கி போட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு டைம் கிடையாது. வெறும் நூற்றி ஐம்பத்தி எட்டு நாட்கள் மட்டும்தான் இருக்குது. ஓகேங்களா? ஓகேங்களா? ஸோ இதோட டெமோ பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி இதுக்கான டெமோ பேட்சில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு இந்த இந்த ஷெடியூல் படி நாங்கள் கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த இருபத்தி ஒன்பது தேர்வுகள் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். சண்டே சண்டே உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும் இல்லையா, இந்த டெஸ்ட்டை முடிஞ்ச வரையும் உங்களுக்கு நாங்கள் வந்து ஃப்ரீயாகவே அப்லோட் பண்ணிடுவோம். இதுக்கான material plus video class full கைடன்ஸோட வர்றதுனா மட்டும் முதல் ஒன்பது நாட்கள் உங்களுக்கு டெமோவில் இருக்கும். அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் ஃப்ரீ டெஸ்ட்லேயே நீங்கள் முழுமையாக கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நான் தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவை முழுசாக பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். அது மறக்காமல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.